படிப்படியாக முன்னேறும். அதே சமயம் மாவட்ட தலைவர்களை பற்றி, மாவட்ட செயலாளர்களை பற்றியோ மற்ற இயக்கங்கள் எப்படி சுறுசுறுப்பாக வல்லமையாக இருக்கிறாங்களோ அதுபோல் அண்ணனை பற்றி நான் பார்த்தேன், அவரும் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கிறார். நம்முடைய ஜெகஜீவன் ராம் என்னன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு முறையாவது, நான் அடிக்கடி அதை நான் காலையில கூட சொன்னேன், சும்மா அரங்கிலேயே இங்கேயே போட்டுங்கிறீப்பா கூட்டத்தை. ஒரு மத்திய சென்னையில் எத்தனையோ பகுதி இருக்குது, தொகுதி இருக்குது. ஒவ்வொரு தொகுதியும் ஒரு வாட்டி நீங்கள் வந்து அந்த பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல் இருக்கிற அந்த முனையில் ஒரு ஒரு கூட்டத்தை போட்டீங்க, முனையில் அந்த கார்னரில் அந்த கூட்டத்துக்கு நான் வந்தேன், வந்து உட்கார்ந்துருந்தேன்.
அவன் கார்னர் கார்னர்
அருமையாக இருந்த அந்த கூட்டம்னு சொல்லி போலீஸ் ஆஃபீஸர் ஒருத்தர் இருந்தார், பிலிப்ஸ்ன்னு சொல்லி ஒரு போலீஸ் ஆஃபீஸர். அவர் மறுநாள் பார்த்தேன். அதுக்கப்புறம் ரெண்டு நாள் பொறுத்து அவரை பார்த்தேன். அவர் ஏசியாக இருந்தவர் பிலிப்ஸ். என்னை கூப்பிட்டார், நீ எங்கே போய் இந்த கட்சியில் போய் சேர்ந்துட்டியான்னு. அது கட்சியில் இல்லை சார், ஒரு ஒரு நல்ல இயக்கம் அது, அதனால் போய் பா பேசணும் சார். அப்போ சொன்னார், இந்த இயக்கம் வந்து வளர்ச்சி அடையும், சாதாரண ஆள் இருந்தாலும் இப்போ ஐபிஎஸ் ஐபிஎஸ் படிச்சு தான் அந்த பிலிப்ஸ்ன்றார். அப்போ சொன்னார், நல்ல கருத்துள்ள ஒரு கூட்டத்தை பேசினார், ஒரு லேடி கூட அழகாக பேசினாங்க அந்த அம்மா, நல்லா இருந்த அந்த கூட்டம்னு சொல்லி அவரே சொல்ல, அவர் வந்து உடை இல்லாமல் தானாக வந்து அழகாக நம்மளோட கூட்டமாக அழகாக உட்காந்து முழுமையாக கேட்டுட்டு போனவர். நான் அப்போ பார்க்கல, அவரை கூட்டத்தில் பார்க்கல. ரெண்டு நாள் பொறுத்து சொல்கிறார், இந்த இயக்கத்தை பற்றி அவ்வளோ பெருமையாகவும் ரொம்ப தெளிவான ஒரு கூட்டம், அந்த இடமும் நல்ல இடமா அமைஞ்சு போச்சு. அந்த இடம் கூட்டம் நல்லா வந்தது. ஆ லாக்மா நகர் அந்த கெல்லி ஸ்ட்ரீட்டாக.
Corner corner.
இப்போ அதுக்கப்புறம் நான் ஒரு கூட்டமும் நான் பார்க்கல. நான் பேசணும் ஆசை இல்லை, திமுக காரர் வந்து பேசணும் ஆசை இல்லை. எங்களுக்கு கூட்டம் அதிகமாக இருக்கும், அது பாட்டுன்னு வந்துனே இருக்கும். போனால் மைக்கு, போகலன்னா மைக்கு இல்லை, டெய்லி மைக்கு கூட கிடைக்கும். ஆனால் இந்த இயக்கத்தை வளர்ப்பதற்காக சரவண சார் சொன்னார், கோபமாகவும் பேசினார். அவர் மண்டல தலைவர்னு சொல்றாங்க. ஆமா, கோபம் வரணும், அவன் தான் மனுஷன். இயக்கம் நடத்தினா கோபம் வரணும், மக்கள் மத்தியில் நம்ம போய் நிற்கணும், இந்த இயக்கத்தை வளர்க்கணும்னு சொல்லி அந்த மனுஷனுக்கு உயிரோட உள்ள ஓடுது, ரத்தம் சூடாகுது. அந்த ஆளு அவர் பேசும்போது நான் பார்க்குறேன். என்ன சொன்ன, பேச போனா செய்யணும், பேசவும் பேசுவேன், செயலே இருக்கணும், ரெண்டுத்துலையும் இருக்கணும். ரத்தம் சூடாக தொட்டு பார்த்தா தெரியாதுன்னா அவருடைய பேச்சில் அவர் இருக்குது. இங்கே பேசும்போதே பார்த்தேன், மட மட மடமடன்னு பேசிட்டு போயிட்டார். ஆனால் அவர் எப்பவுமே அப்படி தான் இருக்கிறார். அதையும் நான் பார்த்து தான் இருக்கிறேன். சுறுசுறுப்பாக இருக்கிறாரு, வேகமாக இருக்கிறாரு. ஆனால் பார்ப்பதற்கு பட்டக்கட்டெல்லாம் அடிச்சுங்கிறாரு. ஆனால் பேசுகிற விதம் பார்த்தியா, எந்த நிகழ்ச்சியை சொன்னார் பார்த்தியா, யாருமே சொல்லலை, யாருமே சொல்லாத. ஒரு பெண் வந்து இந்த மாதிரி ஆகிப்போச்சு, அதுக்கான ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும். நாம் எப்படி டிவிலேயோ அல்லது தொலைக்காட்சியிலோ மற்ற நிகழ்ச்சிகளிலோ செய்தித்தாளில் நாம் வரணும்னு சொன்னால் இது போன்ற நிகழ்ச்சிகள்லாம் செய்யணும். செஞ்சால் தான் அண்ணன் செந்தில்குமார் அண்ணன் பேரும் வரும், வன்னியர் ரவி அண்ணன் பேரும் வரும், கூட இருக்கிற ரவிச்சந்திரன் டாக்டர் ரவிச்சந்திரன் பேரும் வரும்.
அது வந்து அதிகமாக போனால் பிரச்சனை போனால் தான் நம்மளை சிறையில் வைப்பான், வரலாம் போனோம். நாங்கள்லாம் மூணு தடவை சிறைக்கு போயிருக்கோம். போகாதெல்லாம் கட்சியில் இருக்க முடியாது. இப்போ தலைவர் வந்து ரிட்டையர் ஆகிட்டார் தைரியமாக சொல்கிறீங்க. உண்மையிலே அதுதான். அவர் வெளியே வந்துட்டார், ஆஃபீஸை விட்டு வெளியே வந்தாச்சு. ஆனாலும் அவருக்கு வந்து இன்னும் ஒரு வருஷம் சட்டப்படி அவர் எந்த பிரச்சனையும் மாட்டாமல் இருக்கணும், எந்த பிரச்சனையும் உள்ளே போகக்கூடாது. அது மத்திய அரசாங்கத்தினுடைய நான் சட்டம் படித்தவன்றதுனாலையும் சட்டம் படித்தவங்களுக்கு தெரியும், உங்களுக்கெல்லாம் தெரியும். இப்போ பென்ஷன் வாங்கலாம், பென்ஷன் நிறுத்துறதுக்கு கூட சட்டத்தில் அதிகாரம் இருக்குது. ஆனால் ஒரு வருடம் கழித்து தான் அவர் மிக வேகமாக நம்ம கூட இணைந்து செய்ய முடியும். இப்பொழுது அவரை அடையாளமாக வைத்துக்கொண்டு நாம தாங்க செய்யணும்.
கண்டிப்பாண்ணா, கண்டிப்பா.